அதாவது மேலே இருக்கிற அந்த பொடுகு ஃபார்ம் ஆகிற விஷயத்த அந்த ஷாம்புனுடைய அந்த மேலே இருக்கிற அந்த ஸ்கேல்பில் அது பட்ட உடனே அதனுடைய காரத்தன்மையினால் அது வந்து வெளியே தள்ளிடும். பட் உருவாக்குறதெல்லாம் அது ஒருபோதும் தடுக்காது. அந்த பொடுகு உருவாறுதல் அப்படிங்கிறது எங்கள் சித்த மருத்துவ அடிப்படையில் பித்தத்தன்மை கூடுறதுனால, உடலினுடைய சூடு கூடுறதுனால வரக்கூடிய விஷயம். நிறைய பழங்கள் எடுக்கிறது, நிறைய தண்ணீர் குடிக்கிறது, உடலினுடைய சூட்டை தணிக்கக்கூடிய விஷயங்களை உணவில் எடுக்கும்போது அந்த பொடுகு உருவாதல் தன்மையாக வரும். அந்த உருவான விஷயத்தை நீக்குவதற்கு உள்ள மூலிகை தைலங்களோ இல்லை மருந்துகளோ தற்காலிகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் வருவதை தடுப்பதற்கு உள்ள உணவில் வந்து சீரக தண்ணி குடிக்கிறது, பழங்கள் எடுத்துக்கொள்வது, பித்தம் தீர்க்கக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கிறது நல்லது. எண்ணெய் குளியல்ங்கிறது பொதுவாகவே உடல் நலத்துக்கு ரொம்ப முக்கியமானது. காலகாலமாக வந்து நான் சனி நீராடுன்னு ஔவை சொன்னதுலேருந்து எடுத்தாலும் சரி, காலகாலமாக உடலை எண்ணெய் வச்சு குளிக்கிறதுங்கிறது வந்து ஒரு காலத்தில் அதை வந்து ரொம்ப அலட்சியமாக சொன்னாங்க. ஏன்னா வெளியே தேய்க்கிற எண்ணெயை போட்டு தூக்குனா இது இப்படி உள்ளே அப்போ போது பெருமையை உள்ளே போதான்னாங்க. ஆனால் பல ஆய்வு அறிக்கைகள் வந்து எண்ணெய் போட்டு உடம்பை தேய்ச்சி தலைக்கு தேய்ச்சி குளிக்கும்போது உடலினுடைய உட்சுரப்புகள் எவ்வளவு மாறுது, உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய சுரப்புகள் உள்ளே எவ்வளோ வருதுன்னு இப்போல்லாம் ஆய்ந்தறிந்து சொல்லிட்டாங்க. நம்மளே எண்ணெய் தேய்ச்சி குளிச்ச அன்னைக்கு உடம்புல ஏதோ ஒரு மாதிரி தூங்கணும் போல டயர்டாக அந்த ஃபீல் வர்றதே உள்ள மாற்றம் இருக்கிறதுனால தான். அது வெறுமனே வெளியே போகிறதா இருந்தால் ஏன் அந்த உடலில் அந்த மாற்றம் வருது? அதனால் கண்டிப்பாக எண்ணெய் குளியல் அவசியம். வாரத்துக்கு ஒரு நாளாவது தலைக்கு நல்ல நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்கணும். நல்லெண்ணெய் தலைக்கு தேய்ச்சி முடிந்த உடம்புக்கு தேய்த்து குளிக்கிறது ரொம்ப அவசியம்.
ஷாம்புங்கிறது நம்ம அழுக்கை நீக்கிறதுக்காக பயன்படுத்துறது. ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க பயன்படுத்தினா போதும். அதுவும் வந்து இயற்கையாக வீட்டிலேயே நல்ல பாசிப்பருப்பு மாவு, பூவந்தி கொட்டை இதெல்லாம் போட்டு, பூவந்தி காயின்னு ஒரு காய் இருக்குது, அதுக்கு பேரே சோப்பு காய்ன்னு கடையில் சொல்லுவாங்க. இந்த பூவந்தி காயை வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டாலே அது நல்லா தலையை வந்து கிளீன்ஸ் பண்ணும். அந்த பூவந்திக்காய் வந்து சினிமாவில் காட்டுற மாதிரி இல்லை வந்து விளம்பரங்களில் காட்டுற மாதிரி மிக அதிக அளவில் நுரைக்காது. நம்ம நுரைக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. நல்ல புசு புசுன்னு நுரை வந்தால் அதில் வந்து முடி ரொம்ப பிரமாதமாக ஆயிரும் அப்படின்னு நம்ம தவறாக ஒரு கற்பிதம் ஏற்பட்டிருக்கும். நமக்கு அந்த அழுக்கு அந்த சாப்பனின்ஸ் வழியாக கரைஞ்சி வெளியே போகணும். அந்த சாப்பனின்ஸ் அப்படிங்கிற சா சோப்புங்கிற வார்த்தையே அதுலேருந்து வந்தது தான். அந்த சாப்பனின்ஸ் வந்து நிறைய இருக்கிறது வந்து இந்த பூந்திக்காயில் இருக்குது. அது வந்து வெளியில் இருக்க கெமிக்கல் மாதிரி அதிக அளவில் புசு புசுன்னு நுரைக்காது. ஆனால் கொஞ்சமாக அந்த நுரைக்கிற தன்மையிலேயே அந்த தலைமுடியில் இருக்கிற ரொம்ப பிசுக்கு தன்மையும், மண்டை ஓட்டுக்கு மேலே இருக்கிற அந்த ஒட்டி இருக்கிற தோலில் ஒட்டி இருக்கிற அழுக்கு பொடுகு மாதிரி விஷயங்கள் வெளியே போயிடும். ஸோ அந்த பூவந்திக்காய், அந்த பாசிப்பருப்பு மாவு, அது மாதிரி சீகக்காய் தலைக்கு போடுறது, உடம்புக்கு போடும்போது பாசிப்பருப்பு மாவு போட்டுக்கலாம். தலைக்கு போடும்போது சீகக்காயில் கொஞ்சம் பூவந்திக்காய் சேர்த்து அதை வைத்தே தலைக்கு தேய்ச்சி குளித்தா போதும். ஷாம்புக்கள், கெமிக்கல் ஷாம்புக்கள் அவசியம் இல்லை. அதையும் தாண்டி இது பண்ணிக்க வாய்ப்பு இல்லை, வெளியூரில் இருக்கிறேன் அந்த மாதிரி இருந்தால் குழந்தைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஷாம்புவை பயன்படுத்திக்கலாம். குழந்தைங்களுக்கு பயன்படுத்துறதுக்குன்னு பிரத்யேகமாக வர ஷாம்புல கெமிக்கல் அளவுக்கு குறைவாக இருக்கும்.